ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமக வாலசித்தாய நமக. ஓம் அகத்திய திருவடிகள் போற்றி. ஓம் சிவமக வாலசித்த திருவடிகள் போற்றி. ஐயா, நான் நிறைய காட்சிகள் பார்த்தேன்.
நீர் நிறைய காட்சிகள் பார்க்கவில்லை, காட்சிகளுக்குள் தான் நீர் நிறைந்திருக்கின்றீர் என்று உரைக்கின்றது உனக்கு.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய.
காட்சிகள் தான் உன்னை நிறைவுபடுத்தி நிறைந்திருக்கின்றன. உனக்குள் நீர் காண்பது ஒரு காட்சி அல்ல. வரிசையாக கூறு. அகத்தியன் செவிமடுக்க கேட்டு ஆனந்தம் அடைந்து கொண்டிருக்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயா, நேற்று பூஜைக்கு இருக்கும்போது ஐயா பார்க்குறது முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தாங்க மலேசியன் சிட்டிசனோட. அப்போ வந்து நான் தவத்தில் இருக்கும்போது காகத்தை பார்த்தேன்.
ம்.
ரியலாக கண் முழிக்கும்போது உள்ளே ஒரு காகம் வந்துச்சு.
ம்.
காகத்தோடு நான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
அப்போ வந்து எல்லாரும் சொல்லாம சிவாவே நீங்கள் சொல்கிறீங்க, அதான் நான் எல்லோரும் சிவா போட்டு பழகி போயிட்டேன். வாலசி சொல்கிறாங்க, அமைதியாக இரு, அவங்களுக்கு காட்சி கிடைக்கும். அப்போ நான் சைலண்டாக இருந்தேன். அந்த காகம் வந்து இதில் நேராக வந்துச்சு. நேராக அந்த ஐயா நீ உட்காந்துருக்க சிம்மாசனம் உட்காந்துட்டு அப்படியே பறந்துட்டு அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. தியானத்தை போடும்போது ரியாலிட்டியாக லிங்கம் தெரிஞ்சுச்சு. அந்த லிங்கத்தில் அண்ட சராசர அனைத்துமே உள்ள அடங்கியிருந்த நான் தான் பார்த்தேன்.
ஆ. ஆ.
பார்க்கல தியானத்திலே பூஜை புனஸ்காரம் எப்படி பண்ணணுமே அழகாக பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
பண்ணும்போது அகத்திய மாமுனிவர் நீங்களும் இருந்தால் ரொம்ப ஆனந்தமாக இருக்குன்னு எண்ணத்திலே பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் எல்லாம் தீபம் காட்டி நூற்றி எட்டு தீபத்தை எல்லாம் காட்டி முடிச்சதுக்கு முடிச்சு பார்க்கல அகத்திய மாமுனிவரே இங்கே அமர்ந்திருக்காரு. நான் அந்த நிகழ்வு அவர்கிட்ட நேரடியாக சொன்னேன் என்று அவர் ரொம்ப ஆனந்தப்பட்டார்.
சரி. ம்.
இது மாதிரி இன்னைக்கு கோமாதா பூஜையில் ரொம்ப சிறப்பான ஒரு அனுபவம் கிடச்சிச்சு.
ம்.
ஐயா, நீங்கள் வந்து ஓம் அகத்தீசாய நம, ஓ அகத்தீசாய நமன்னு சொல்லும்போது உங்களோட பிரெயினில் வந்து வேலை பார்த்து வேலுள்ள நுனியையும் அடியை வந்து நாவில பார்த்தேன், அப்படியே கிராஸாக இருந்துச்சு.
எங்க?
உங்கள் மண்டைக்கு உள்ள இந்த முகத்துக்குள்ள மூளைப்பகுதியில் வேல் வேலுடைய நுனி தெரியுது, அந்த ரவுண்டாக.
ஆ.
அடிப்பகுதி வந்து நாபில், நாபி கபலம் தெரியுங்களா?
ம்.
நாபி கபலத்துக்கு உள்ள ஜோதி வழியாக அந்த ஆக்னை கிராஸ் பண்ணி இங்கே ப பயணிக்குது, கபாலத்தில் பயணிக்குது.
ம்.
அது ரொம்ப அற்புதமாக காட்சி இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் பார்க்கையில் தியானத்தை மூழ்கும் போது கோமாதாவில் மேலே வந்து முப்பெரும் தேவிகள், சிவன், விஷ்ணு, ஏகப்பட்ட கணங்கள், ரிஷிகள், மகான்கள், யானைகள் எல்லாருமே வலது கரத்துலேருந்து ஆசி வழங்குறாங்க. அவர் உள்ளங்கையிலேருந்து வெண்ணிற ஒளி, அதாவது செம்பொன் நிற ஒளி வந்து கோமாதா மேலே ஃபுல்லாக பரவுது. எட்டு திசையிலும் அப்படியே கிராஸ் கிராஸாக பரவுது. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோமாதாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி பார்க்கையில பாம்பாட்டி சித்தர் ரெண்டு கொம்புக்கு இடையில இருக்கிறாரு.
ம்.
கோமாதா சுற்றி கருநாகம் சுற்றிக்கிட்டு இருக்குது, ஏகப்பட்ட கருணா சுற்றி எந்த ஃபுல்லாக எல்லா பக்கமும் இருக்குது. அப்போ தான் நான் பார்த்து கேட்டேன், ஐயா ஆசானே, எதுக்காக அழகான காட்சியை அர்ப்பணித்த பிறகு கருணா காட்சி கிடைக்கிற யாரும் சீண்டக்கூடாதுப்பா, அதற்காகத்தான் கருணா காட்சியாக வந்திருக்கார் பாம்பாட்டி.
ம்.
அதுக்குத்தான் ஆசான் வந்து பசுமாடை தொடாதீங்க, கோமாதை தொடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க, இது சூட்சம் இதாப்பா சொன்னாங்க.
ம்.
எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சுங்க ஐயா.
ம்.
அது மாதிரி நிறையா காட்சி பார்த்தேன் இந்த. இப்போ கூட சிவமையா உள்ளே வரும்போது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஐயாவுடைய மூலாதாரத்திலேருந்து நீண்ட ஒளி, அந்த ஒளி வந்து பேக்கில் வருது, இது வரையும் போகுது.
ம்.
அப்போ இந்த தொண்டைக்கு மேலே வந்து இந்த நாபி வழியாக மேல் அன்னத்தில் ஹோல்ஸ் இருக்குது, அது வழியாக போகுது.
ம்.
அது வழியாக போயிட்டு இந்தந்த சிரசு வழியாக மேலே போகுது. அதுக்கப்புறம் பேக்கில் ஆறா ஆறா ஒரு வேலாக இருக்குது.
ம்.
அப்போ இந்த மூணு சூளமும் ஒன்றாக இணைந்து கபாலத்துக்கு மேலே வேலாக மாறுது. வேலாக மாறுது. ஆகாயத்தில் பறந்து பலவித ஆயுதமாகி எல்லாமே அறுவடை பண்ணுகிறது.
ம்.
கர்மாக்களை, கர்ம வினைகளை, மூட நம்பிக்கை மாந்தர்களை, கபடதாரிகளை, வேடதாரிகளை எல்லாத்தையும் அறுவடை செஞ்சு அதுக்கப்புறம் மிகுந்த களைப்போட அகத்திய மாமன் தேகத்துக்குள்ளே வருது.
ம்.
தேகத்துக்குள்ளே வரும்போது இந்த கமண்டலம் காட்சி தெரியுது மூலாதாரத்துக்கு அடியில்.
ம்.
இந்த கமண்டலத்துக்குள்ளே நீரில் தேகத்துக்கு அந்த சூளை வந்து சிறுசாக உள்ளே போய் இறங்கி சின்ன வட்ட காயினாக படியுது.
ம்.
படியும் போது அதுலேருந்து ஒரு உஷ் உஷ்ஷுன்னு இந்த புகை வெளியேறுது. அதுக்கப்புறம் அகத்தியர் அப்படியே சாந்தமாக இருக்காப்புல. அதுக்கப்புறம் நீங்கள் அகத்தியர் அழைக்கும் போது அகத்தியர் வந்து அகத்துக்குள்ளே இருந்து படிக்கட்டு வழியாக மெதுவாக வரும்போது ஒரே மென்மையாக இருக்குது. அதுக்கப்புறம் சிவ உள்ளே புகுந்து ஒரே வரும்போது ராக்கெட்டை போன்ற ஒரு பீரிட்டு வேகம் அகத்திலேருந்து மேலே கபால பிளந்து பறக்கிறத பார்த்தேன்.
சரி சரி.
எல்லாமே செந்நிற ஒளி, செம்பு நிறம். அதுக்கப்புறம் பரந்தாமன் உள்ளே வந்து பறக்கும்போது தான் ஆழியை பார்த்தேன்.
ம்.
அதாவது கிணத்துக்கு அடியில் மேலே இருந்து உயரமான இடத்துல இருந்து காலில் மடக்கிட்டு கிணத்துல குதிச்சா எப்படி தண்ணி கொப்பளிச்சு மேலே வருமோ அதை போன்ற பரந்தாமன் ஆள் நிலையில இருந்து, ஆள் மனதிலிருந்து, ஆள் தியானத்திலிருந்து மேலே எழும்போது அவர் கபாலத்தின் வழியாக சமுத்திரத்தை பார்த்தேன் நான். அதில் அழகாக மிதக்கிறார் பரந்தாமன். ரொம்ப அற்புதமான காட்சியாக இருக்குது. நான் நீண்ட நேரம் தியானத்தில் மூழ்க விரும்புகிறேன். நீங்கள் இருவருமே என்னை தடுத்து ஆட்கொள்றீங்க, ஏன்னு தெரியவே இல்லை. ஆசானும் தடுக்கிறீங்க, ஆசானுக்கு ஆசான் அகத்திய மாமனும் தடுக்கிறீங்க.
நீ ரொம்ப நேரம் தவத்தில் உட்காந்தா எந்திரின்னு சொல்லுதம்மா.
ஆமாம்,
சரி சரி. இங்கே உட்காந்துருக்கீல, எந்திரி.
எங்கே உட்காந்தாலும், இங்கே மட்டும் இல்லை, எங்கே உட்காந்துருந்தாலுமே நீங்கள் வந்து போதும் போதும் எந்திரி, சேவை செய்ய, உன் சேவை மிகவும் சபைக்கு தேவை அப்படின்னு சொல்கிறீங்கய்யா.
சரி, அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம்.
ஆ சரிங்கய்யா.
வேறு எது இருந்தால் பிறகு கேட்டுக்கிறோம். ம்.
ஆ சரிங்கய்யா.
ஓம் அகத்தீசாய நமக. அதான் அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி காட்சிக்குள்ளே தான் நீர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீரு. டெய்லி பப்பம் பார்த்தாலும் பார்த்துக்கிட்டு இருக்கீரு.
ஆ
இதான் அகத்திய பெருமான் எதுக்கு சொன்னார்னு கேட்போம். ஆ?
சரி.
ஓம் அகத்தீசாய நமக.
இறையாற்றல் குடிகொண்ட தலமென்று கிரி வளம் வந்து கொண்டிருக்கும் அற்புத தலமாக விளங்கும் திரு அண்ணாமலை தலமதிலிருந்து சீடன் உரைக்க அவன் சொல் கேட்டு சபை நாடி வந்து அற்புதமாய் சித்தனோடு உரையாடிய பொழுதும் அங்கங்கு ஆங்காங்கு சென்று அலைந்து திரிந்த அத்தகைய காலகட்டங்களின் இறுதிநிலை வடிவமாக சபையிலிருக்கும் பேராற்றலே உயர் சிவ ஆற்றல், அத்துணை தலங்களில் இருக்கும் ஆற்றலின் ஒட்டுமொத்த கிரகிக்கப்பட்ட பேராற்றல் கொண்ட சிவசபை ஆசானே உயர் சிவம் என்று ஏற்று வந்து அமர்ந்து தவம் கண்டு வாசி பெருநாள் போன்ற அற்புத சற்சங்க பெருவிழாக்களில் கலர்ந்து உம்முடைய காட்சி நிலைகளை உரைக்கும் சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் யாம் உரைத்தவாறு இறை சூட்சமம் வேல் பகிர்வு விழா வரை அவ்விழா நோக்கிய காலகட்டங்கள் சென்று கொண்டிருக்கின்ற நாளிகை பொழுது வரை இறை காட்சிகள் என்பது ஒவ்வொரு சீடனுக்கும் ஒவ்வொரு சீடர்களினுடைய வாரிசுகளுக்கும் அவரவர்கள் சந்ததியர் மழலையர்களுக்கெல்லாம் உயர் காட்சிகளை, இறை காட்சிகளை சபையின் மூலமாக, சித்தன் மூலமாக, இறை சூட்சம நூலின் மூலமாக, இயல்புணர் கொடிமர சூட்சம கொடிமரங்களின் மூலமாக பகிரப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு வழங்கப்படுகின்ற அற்புதமான காட்சி நிலைகளின் உச்சபட்ச உச்சகட்ட நிலை கொண்ட சூட்சம நூலினுடைய சூட்சமத்தினுடைய சூட்சமத்தை நீர் கண்டு கொண்டு இருக்கின்றாய் சபையிலிருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு காண்கின்ற அற்புத சூட்சம காட்சிகளுக்குள் இருக்கும் ஊர்ஜிதத்தை உண்மை என்று உணர்ந்து வருவோர்களிடம் அற்புதமாக சீடர்கள் ஒன்றாக அமர்ந்திருக்கின்ற பொழுது, சித்தனோடும் உம்மோடும் அமர்ந்திருக்கின்ற பொழுது, சித்தன் உரையாடாத காலங்களில் நீர் அமர்ந்து வரும் சீடர்களுக்கு நீர் கண்ட காட்சியினுடைய முக்கியத்துவம் தனை சபையினுடைய ஆற்றலை உரைக்க வேண்டும் என்று அகத்தியன் உனக்கு ஒரு ஆகமம் வழங்குகின்றது.
ஓம் அகத்தீசாய நம. நன்றி நன்றி.
அவ்வாகமம் என்பது நீராற்றிய சேவைகளின் உச்சபட்ச ஆகமமாக அலைந்து திரிந்த நீர் அலைந்து திரிந்த தலங்களிலிருந்தெல்லாம் பெற்ற ஆற்றல் இருக்கின்றது. அவ்வாற்றலுக்குள் இருந்து பெற்ற கைங்கரிய தர்ம நிலைகளாக அதனை யாம் அகத்தியன் ஏற்றுக்கொண்டு நீர் உணர்ந்து கொண்டு உணர் நிலையிலிருந்து யாவருக்கும் உயர் தவநிலையில் இருந்தல்ல, உணர் நிலையிலிருந்து சூட்சம நூலுக்குள் இருந்து வரும் சீடர்களுக்கு நீர் கண்ட காட்சியினுடைய அத்தகைய நிலை, சபையினுடைய ஆற்றல், சித்தனுடைய ஆற்றல், இறை சூட்சம நூலினுடைய ஆற்றலை உரைப்பதை ஆகமமாக அகத்தியன் கூறுகின்ற பொழுது உரைக்க வேண்டும் என்று யாம் அருள் வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் கண்ட காட்சிகள் யாவும் சிவகூரை தலமதிலும் சிவசபை கூடந்தனிலும் கோமாதாவிற்குள் இருந்து பெற்ற ஒளி சித்தனுக்குள் இருந்து பெறுகின்ற ஒளி யாவும் சீடர்களை சென்று அடைகின்றது. அவனுடைய நாதி கமலத்தில் இருந்து எழுகின்ற ஆதிரை சூட்சம நூல் செங்கோலாக மாறி செங்கோல் அதிர் அலைகளை ஏற்படுத்துகின்ற வேலாக மாறி அவ்வேலுக்குள் இருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் வேலினுடைய கூர்மையானதாக இருக்கின்ற அத்தகைய காரண காரியத்தை உனக்கு உணர்த்திய நிலை அவன் நாதி கமலத்தில் வேல் இருந்த காட்சி என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கூறிய வேளாக சென்று ஒவ்வொருவருடைய ஆழ்நிலை அடிநிலை மனதினை தைக்கின்ற பொழுது கலியுகத்தை வேறிருக்கின்ற செங்கோல் அது வேலாக மாறி தைக்கின்ற பொழுது அது அவரவர்களுக்குள் சம்ஹாரம் நிகழ்த்துகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நடைபெறுகின்ற சம்ஹார நிகழ்வினை நீ கண்டாய், சம்ஹார நிகழ்வினுடைய ஆயுதத்தை சித்தனுடைய நாதி கமலத்தில் கண்டாய் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சொல் சுடும், ஒரு சொல் குளிரும், இரண்டும் ஒன்றென்று ஏற்றுக்கொண்டு சபையாசானை இறுக பற்றி நின்று பாருங்கள். அத்துணை சொல்லும் அகத்தியன் இலக்கண இனிமை சொல்லென்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு குரு உங்களுடைய அகங்காரத்தை நசுக்குபவன், தொடர்ந்து நசுக்குபவன், ஆனால் அவன் உங்கள் இனிய நண்பன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது எங்காவது கண்டது போல் இருக்கின்றதா?
உண்மை.
அவ்வப்பொழுது அகத்தியன் அதிலிருந்து எடுத்து உரையாடுவோம். வழங்கியதும் நாம் தான், விளக்க நிலை கொண்டு அதனை உச்சரிப்பதும் யாம் தான் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
அற்புதமாய் அகங்காரத்தினை வேறறுக்கின்ற பொழுது காரம் விலகும், அகம் இனிமையாக மாறும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ் இனிய நிலைதனை நோக்கி அழைத்து செல்வதற்காகத்தான் தன் சரீரத்தை இனிய நிலை கொண்டதாக மாற்றுவதற்காக, அத்தகைய கல்ப தேகமாக மாற்றுவதற்காகத்தான் அத்துணை சுவைகளையும் பிரபஞ்சம் வேறறுக்கின்றது யோகிகளுக்கென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அறு சுவைகளில் இருந்து வேறுபட்டு வேறுபட்டு ஆறுமுகன் சுவை கண்டு, அருமுகனுடைய ஐயன் சுவை கண்டு, ஐயன் உள்ளிருக்கும் அகத்தியன் சுவை கண்டு, எச்சுவையும் எமக்கு இகலோகத்தில் தேவையில்லை, எம் சுமையை இறக்குகின்ற அற்புதமான சிவ சுவை போதும் என்று அதனை தன் நாவில் சுவைத்துக் கொண்டு, நாவில் சுவைத்துக் கொண்டு அதிலிருந்து வருகின்ற இனிய சொற்களாக வெளிவருகின்ற ஆதிரை சூட்சம நூலின் சொற்களே ஆசிகள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைகளை பெற்றவன் தான் உண்மையான வாழும் குரு. வாழும் குருவாக வலம் வந்து கொண்டிருப்பவன் ஒரு சிவமாகத்தான் வலம் வர முடியும், வலம் வர வேண்டும். அவ்வாறு வலம் வருகின்றவனோடுதான் நீங்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றீர்கள். தினமும் எவ்வளம் இவன் அமர்ந்த தலம் போன்ற இவன் எங்கிருந்து வந்தான்? அத்தலத்தில் வருகின்ற வளம் கிரிவலம்.
கிரிவலம்.
பிரபஞ்ச கிரியை வலம் வந்து கொண்டிருக்கின்றீர்கள் தாங்கள்.
ஓம்
சிறுமலை அதனை வலம் வருகின்ற பொழுது ஆற்றலா பிரபஞ்சத்தை கிரிவலம் வந்து பாருங்கள். சபையை தவத்திற்கு முன்பாக வலம் வருகின்ற பொழுது அண்ணாமலையை இருபத்தி ஏழாயிரம் கோடி முறை வலம் வந்ததற்கு சமம் என்று அகத்தியன் உரைக்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை உண்மை ஊர்ஜிதம் என்று உணர்ந்து சுற்றி வாருங்கள், பிரபஞ்சம் கண்களுக்கு தெரியும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ரியலாக கோமாத பூஜை முடிச்சதுக்கப்புறம் விட்டில் வந்து என் கையில் உட்காந்துச்சு.
ம்.
நான் அப்படி வெளில போகல.
ம், ம். ம்.
நான் சொன்னேன், அம்பாள் தான் வந்தாங்க, திரிபுர சுந்தரி அம்பாள் தான் வந்தாங்க, பாலசுந்தரி அம்பாள் தான் வந்தாங்க. தாயை நீங்கள் எனக்கு மட்டும் காட்சி கொடுத்தீங்க, அட்லீஸ்ட் ஒரு சீடராக்காவது நாலு பேர் காட்சி கொடுக்கணும். மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு காட்சி அளிக்கவும் நான் வேண்டிக்கிறேன். சரி, நீ கண்டிப்பாக நான் உன் கூடவே இருப்பேன், நான் ஓடி போக மாட்டேன்னு சொன்னாங்க.
ஆ.
நான் சொன்னேன், இல்லை உங்களை நம்ப முடியாது, திடீர்னு பறந்துருவீங்கன்னு சொன்னேன்.
ம்.
இல்லை நீ வாங்கன்னா நான் வரும்போது அந்த பெண்மணி இந்த பாப்பா காட்டினோமா, இந்த பாப்பா காட்டினேன்.
ம்.
அதுக்கப்புறம் என் நண்பரான அந்த பூக்கட்டுற அவருக்கு காட்டினேன்.
ம்.
அதுக்கப்புறம் அகத்திய மாமுனிவர் தீபம் காட்டிக்கிட்டு இருந்தார், சாம்பிராணி காட்டிக்கிட்டு இருந்தார், அவர்கிட்டையும் காட்டினேன்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த இந்த அம்மா ப்ரொஃபஸர் கேட்டாங்க, அவங்கள்ட்ட தாய் போகவே இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்து நீரில் ஜம்ப் ஆகிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மா கைக்கு போனாங்க.
ம்.
இந்த மாதிரி காட்சி பார்த்த உடனே தாய் எங்கேயோ போய்கிட்டு அவங்க நேராக பிரபஞ்சத்துக்குள்ளே, அதாவது சிவ அந்த பூஜை பண்ணுறதுக்குள்ளே சிவலிங்கத்துக்கு ஐக்கியமாயிட்டாங்க. அதை கண்ணால் பார்த்த சிவா.
சரி சரி. பாலதிரிபுர சுந்தரிய பச்சை விட்டி வடிவில் பார்த்துருக்கீங்க.
இல்லை, காஞ்ச வெட்டியா, அந்த பழுப்புல வெட்டியா வந்தாங்க.
ஆ சரி சரி சரி.
விட்டு விட்டு இடம்தாவும் நிலை கொண்டதுதான் விட்டில் பூச்சி. அதனை தன்னுடைய விரலில் வைத்து சிவசபைக்கு ஆற்றல், சிவசபையின் ஆற்றல் கலந்த அத்தகைய விட்டில் பூச்சி என்று அனைவரிடமும் காண்பிக்கும் வரை அது அவ்விடத்தை விட்டு அகலாமல் இருந்தது சிவமகா வாலை சித்த சூட்சமம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவரிடமும் காண்பிக்கும் வரை அவ்விட்டில் பூச்சி அவன் விரல் இடுக்கில், விரல் இடுக்கில் அல்ல, விரலில் அமர்ந்திருந்தது. ஒருவேளை காலை உடைத்து அமர வைத்திருப்பான் என்ற சந்தேகம் என்ற சந்தேகம் வேண்டாம்.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
அவன் அவன் பணி நிறைவடைந்தவுடன் அது அவ்விடத்தை விட்டு அகன்று பறந்து சென்றதை கண்டார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
எங்கும் எதிலும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற பிரபஞ்ச ஆற்றலை தன்னகம் கொண்டு தன் தவத்திற்குள் அமர வைத்து அழகு பார்த்திருக்கின்ற சித்தன் அமர்ந்திருக்கும் தலமதில் வலம் வரும் ஒவ்வொரு நிலையும் பிரபஞ்ச ஆற்றலே என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
இப்போ தியானத்தை பார்க்கும்போது ஃப்ளைட்டு தெரியுதுயா, ரியலாக ஃப்ளைட்டு ஃப்ளைட்டு ஆ அப்படியே கார் இருளில் இருட்டுக்குள்ளே ஜொக ஜொ ஒளி ஃப்ளைட்டு தெரியுது.
ஃப்ளைட் தெரியுதா?
அப்படியே அது கீழே இறங்குது, ரன்வேல வரும்போது சூப்பராக தெரியுது, ரியலாக பார்க்குற மாதிரி இருக்குது.
ம்.
அது பார்த்தா மலேசியன் ஏர்லைன்ஸுயா.
ஆ, அவங்ககிட்ட போறீரா?
அவங்க இறங்குறத பார்க்குறையா, இந்த மலேசியன் ஏர்லைன்ஸில் இறங்குறத பார்க்குறியா.
சித்த சபை எல்லா இடத்துக்கும் பயணப்பட இருக்கு, எல்லா நாடுகளுக்கும்.
அது பொழுது விடியும் போது இறங்குறாங்க. ஆகாயத்தில் வந்திருக்கையில் கார் மேகம் சூழ்ந்திருக்கியா, நிறைய காட்சி அப்படியே வட்டமடிச்சு வட்டமடிச்சுக்கிட்டே இருந்து அதுக்கப்புறம் தரை இறங்குருச்சியா. இறங்கும் போது இந்த பேசஞ்சர் இறங்கும் போது பொழுது விடியுதுயா. அது நல்லா ஒரு அற்புதமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ரியாலிட்டியாக தெரியுதுயா, இங்கே நேரில் பார்த்த மாதிரி இருக்கியா.
அதற்கு என்ன பொருள் என்று உம்மால் உரைக்க முடியும்?
முடியாதுயா.
பொழுது விடுகின்ற பொழுது இறங்குகின்றது, அதற்கு என்ன பொருள்? நாடி வந்த நிலை, சபையை தேடி வந்த நிலை, சபை பற்றிய அற்புதமாக பறைசாற்று சாதன நிலைகளின் மூலமாக கோமாதா பூஜைகளையும் அனுக்கிரக சச்சங்க பெருவிழா ஆசி நிலைகளையும் செவிமடுக்க கேட்ட பின்பு அவர்களுடைய தடை அகலப்பட்டு, தடைகள் மெல்ல மெல்ல மெதுவாக அகலப்பட்டு அவர்கள் பறந்து சென்று கொண்டிருந்த நிலை, அங்காய் இங்காய் என்று பறந்து கொண்டிருந்த நிலை விடியல் கிடைத்து விட்டது, இறங்குங்கள் என்று உரைத்த அத்தகைய உரை கேட்டு வந்து அமர்ந்த தலம் அது விடியும் வேலை, கர்ம வினைகள் அகலும் வேலை, கர்ம வினைகள் விடியும் வேலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
விடியல் கிடைத்து விட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது வேறு விடியல் அல்ல, பிரபஞ்ச விடியல் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான நிலை கொண்ட சபை நாடி வந்து அதனை உரைக்க அகத்தியன் எத்தனித்துக் கொண்டிருந்த பொழுது யாம் உரைக்க எத்தனித்தோம், அவன் உரைத்து விட்டான். அது எங்கிருந்து வந்தது என்று. இதுதான் ஆதியிறை சூட்சம நூலும் சீடனும் சித்தனும் கலந்திருக்கும் தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உடல் வேறு, ஆன்மா ஒன்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்துணை ஆன்மா அமர்ந்திருந்தாலும், இத்துணை உடல் அமர்ந்திருந்தாலும் சித்தனை ஏற்றுக்கொண்ட பிறகு அவன் ஆன்மா சித்தனுடைய ஆன்மாவிற்குள் கலந்து விடுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கலக்கின்ற பொழுது இவன் நினைப்பதை அவன் உரைப்பான், அவன் உரைப்பதை இவன் நினைப்பான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகையால் தான் சிவமகா வாலை சித்தனுடைய சீடன் உரைக்க எத்தனித்தது அகத்தியனுக்குள் இருந்து பகிரப்பட்டதை அவன் பகிர்ந்து விட்டான் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அங்கிருந்து பறந்து வந்த விமானத்தை நீ கண்டாய், இங்கிருந்து பறக்கப் போகின்ற விமானத்தை அகத்தியன் கண்டு கொண்டிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்விமானத்தில் சித்தனோடு சீடர்கள் ஆளி நாடு நகரம் தாண்டி சச்சங்க பெருவிழாவிற்கு செல்லும் காட்சி என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவரெவரெல்லாம் செல்ல போகின்றீர்கள் என்று இவன் உரைத்தவாறு எதையோ எழுதினான் என்று கூறினானே சித்தன், அதையும் எடுத்துக்கொண்டு
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை நடந்தேறுகின்றது. அற்புதமான ஆசிகளை தங்களுக்கும் வழங்கி அகத்தியன் யாம் வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
நன்றி நன்றி. சிவமகா வாலை சித்தனுக்கு கோடி நன்றிகள், அகத்திய மாமுனிக்கு கோடி நன்றிகள். எனக்கு வாய்ப்பளித்த குருநாதருக்கு நன்றியோ நன்றிகள். சிவாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
திருச்சிற்றம்பலம்.